நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிக மிக அற்புதமான கொளஞ்சியப்பர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா விருதாச்சலம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இங்கே சுவாமி சுயம்புமூர்த்தி உருவத் திருமேனி கொண்டவர் கிடையாது. கண்ணுக்கு புலப்படா அருவத் திருமேனியும் கிடையாது. உருவமும் அருவமும் கலந்து அருவுருவத் திருமேனி கொண்ட ஒரு பீடத்தின் வடிவில் இங்கே காட்சி தருகிறார். பலிப்பீட சொரூபமாக இருந்து முருகன் அருள்பாலிக்கின்றார். மூணு அடி உயரம் கொண்ட சுயம்பு பலிப்பீட பிரதிட்சையே மூலஸ்தானம். கருங்கல் பீடத்தின் கீழே முருகனது சாராம்சம் பொறிக்கப்பட்ட ஸ்ரீ சக்கரம் இருக்கு. அபிஷேக ஆராதனையாவும் பீட வடிவில் திகழும் முருகப்பெருமானுக்கேங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலில் நிறைய விசேஷம் உண்டு. பிறந்த தொண்ணூறு நாட்கள் கழிந்த குழந்தைக்கு பெயரிடுதல், சட்டை நகை போடுதல் இங்கே ரொம்பவும் விசேஷம். குழந்தை பிறந்ததுலேருந்து இங்கு வரும் வரை குழந்தை சட்டை போட மாட்டாங்க, பொட்டு கூட வைக்க மாட்டாங்க. இந்த சந்நிதிக்கு வந்த பின்னரே குழந்தைக்கு சட்டை போட்டு பொட்டு வைக்கிறாங்க. குழந்தைக்கு வேண்டிக்கிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்கங்க. அவங்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும். இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, நம்மளோட குறை முடிக்க வேண்டி பிராது கட்டுதல்ன்ற நேர்த்தி கடன் இருக்குது. பொருள் களவு போயிட்டாலோ, அதாவது திருட்டு போயிட்டாலோ, இல்லை கடன் திரும்ப வராட்டாலோ, நம்ம யாராவது கஷ்டப்படுத்திட்டாலோ, நம்ம அவங்களுக்கு நல்லது செஞ்சு அவங்க நமக்கு ஏதாவது துன்பம் கொடுத்தாலோ, கடும் நோயால் பாதிக்கப்பட்டாலோ, குடும்ப பிரச்சனைகளில் வாடினாலோ, இல்லை மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் தடைப்பட்டாலோ, வேலை கிடைக்காம போனாலோ, வறுமையில் வாடினாலோ, இல்லை வேறு என்ன என்ன மாதிரி நம்ம பிரச்சனைகளை அனுபவித்தாலும் இங்கே வந்து பிராது கட்டி நம்ம விண்ணப்பிக்கலாங்க. அது எப்படி பிராது கட்டுதல்னு சொல்கிறேன். பிராது வாசகத்தை ஒரு வெள்ளைத்தாளில் கீழ்கண்டவாறு எழுதணும். எப்படி எழுதணும்னு சொல்கிறாங்கன்னா, மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் அவர்களுக்கு என ஆரம்பித்து நான் எந்த ஊர்லேருந்து வரேன், என்னுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு தெளிவாக எழுதி அதை கொளஞ்சியப்பர் சந்நிதியில் உள்ள சிவாச்சாரியரிடம் கொடுக்கணும். அதை அவர் வந்து கொளஞ்சியப்பர் காலடியில் வச்சு அர்ச்சனை செய்து பின்பு அதை விபூதி பொட்டலமாக்கி நம்மக்கிட்ட தந்துடுவார். அதை சிறு நூலால் கட்டி முனியப்பர் சந்நிதியில் இருக்கும் வேலில் கட்டி தொங்க விட்டு விட்டு நம்ம போயிடணும். இப்படி வேண்டிக் கொண்ட தொண்ணூறு நாட்களில் பிராது கட்டியவரின் எண்ணம் நிச்சயம் நிறைவேறும். எந்த ஊர்லேருந்து வரோமோ அங்கிருந்து கிலோமீட்டருக்கு பத்து காசு வீதம் படிப்பணம் கட்டி வழிபடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வேலை முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது நம்மளோட கோரிக்கை நிறைவேறினதுக்கப்புறம், இந்த தேதியில் நான் வந்து வைத்த கோரிக்கை நிறைவேறியதால் அதை வாபஸ் வாங்கி கொள்கிறேன்னு ராஜினாமா கட்டணம் செலுத்தி நேர்த்தி கடனை செலுத்தணும். குழந்தை வரம், கடன் தொல்லை, திருடு போன பொருட்கள், ஏமாற்றப்பட்ட பணம், குடும்ப கஷ்டம், வேலை மாற்றம், பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர, தீராத நோய்களிலிருந்து குணமாக, எந்த ஒரு பிரச்சனை நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்து பக்தர்கள் இந்த மாதிரி தான் வேண்டிக்கிறாங்க. அவங்களோட வேண்டுதல்கள் அத்தனையும் தொண்ணூறு நாளுக்குள்ளே நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
கோயிலில் நேர்த்தி கடனாக ஆடு, மாடு, கோழி, எடைக்கு எடை நாணயம் வழங்குதல், முடியெடுத்தல், பால் குடம், இங்கே எல்லாமே விசேஷந்தாங்க. இங்கே அவங்க அவங்க அழகு குத்திக்கிறத பார்த்தா நமக்கு அப்படியே மெய் சிலிர்த்துரும். நமக்கு பார்க்கும்போதே என்னடா இது இப்படிலாம் நேர்த்தி கடன் செய்கிறாங்களான் இருக்கும். மனசார முருகனை நினச்சிக்கிட்டு வந்து அவங்களோட குறைய சொல்கிறாங்க இல்லையா, அந்த குறைகள் நிறைவேறினதுக்கப்புறம் அதே போல் வந்து முருகனுக்கு நன்றி சொல்லிட்டு இதையெல்லாம் மனசார செய்கிறாங்கங்க. இங்கே வந்து மனிதர்களோட கை, கால், வயிறு, மார்பு வடிவில் செய்யப்பட்ட வெள்ளி உடல் உறுப்புகள், தொட்டிலில் கிடக்கும் குழந்தை வடிவங்கள் யாவும் நேர்த்தி கடனாக செலுத்துகிறாங்க. கருவறை பின்பக்கம் வேப்ப மரம் மற்றும் அரச மரம் குழந்தை உறங்குவது போல ஒரு கல் வைத்து சிறு ஏனைகள் கட்டி தொங்கவிட்டப்பட்டு பிள்ளை வரம் வேண்டுதல் உண்டு. தொட்டில் கட்டுதல், பூஜை மணி வாங்கி வைத்தல், விளக்கு வாங்கி வைத்தல் பக்தர்கள் அத்தனையும் செய்கிறாங்க. நெல், கேழ்வரகு, சோளம், கம்பு, உளுந்து, பயிறு, நவதானியங்கள், அந்த மஞ்சள், முந்திரி, பலா, வாழை, மா, அனைத்து வகையான காய்கறிகள், பசுமாடுகள், எருமை, கன்றுகள், ஆடுகள், கோழிகள் என பக்தர்கள் நேர்த்திக்கடனா அவங்க அவங்களால என்ன முடியுமோ அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற போல அதுக்கு தக்கன அவங்க அத்தனையும் செய்கிறாங்க. அன்னதானம் கொடுக்குறாங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அன்னதானம் கொடுக்குறாங்க. அவ் நம்மளால் நம்ம வசதிப்பட்டவங்க நம்மக்கிட்ட இருக்குது இல்லைன்றதெல்லாம் யாருமே பண்ணலை. அவங்க குறைகளை வந்து எப்படி கொளஞ்சியப்பர்கிட்ட சொல்கிறாங்களோ அதே போல் மன நிறைவோடு இங்கே வந்து நேர்த்திக்கடனை செலுத்துகிறாங்க. கோயில் எப்படி வந்துச்சுன்ற கதையை சொல்கிறேன். தேவாரம் பாடின சுந்தரர் வந்து விருத்தாச்சலம் வந்தார். அப்போது இங்கே பழமலைநாதர் கோயில் உண்டு இல்லையா, ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். அந்த கோயிலில் சிவபெருமானும் விருதாம்பிகையும் அருள் புரிகிறாங்க. இந்த ஊரில் எல்லாமே ரொம்ப ரொம்ப பழமையான கோயில். ஆனால் வாலிப வயதான சுந்தரர் வந்து தனக்கு வயதாகலையே, அதனால் இந்த தலை இறைவனையும் அம்பிகையும் பாடுவதற்கு தனக்கு தகுதி இல்லைன்னு கருதி அவர்களை வெறுமனே சாமியை கும்பிட்டுட்டு வணங்கிட்டு பாடாமல் போயிட்டார். சுந்தரரோட பாடல்னா கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். உடனே என்ன பண்ணாங்க, சிவபெருமான் முருகனை அழைத்தார். முருகன் வேடுவ வடிவம் எடுத்து சுந்தரரிடம் சென்று அவரிடம் இருந்த பொன்னையும் பொருளையும் அபகரித்தார். கடவுள் பணிக்காக பொருளை தன்னிடம் திரும்ப தந்துவிடு என்று வேடனிடம் சுந்தரர் வேண்டி கேட்டார். அதை திருமுதுகுன்றம் வந்து பெற்றுக்கொள்ளும்படி, அதாவது பழமலைநாதர் கோயிலுக்கு வந்து பெற்றுக்கொள்ளும்படி சொல்லிட்டு மறைஞ்சிட்டார் வேடுவர். வேடுவர் யார் இங்கே? முருகன் இல்லையா? இறைவன் செயலால் இப்படி நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்டார் சுந்தரர். அதுக்கப்புறம் சுந்தரர் திருமுதுகுன்றம் வந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டு பாடல் பாடி இழந்த செல்வத்தை அனைத்தும் பெற்று சென்றார். சுந்தரரை வழிமறித்து வேடுவராக வந்த முருகப்பெருமானே திருமுதுகுன்றத்தின் மேற்கு சுயம்புமூர்த்தியாக தோன்றி சுந்தரருக்கு அருள்பாலிக்கின்றார். முருகன் தோன்றிய இடத்தில் குளஞ்சி எனப்படும் மரங்கள் சூழ்ந்திருந்தால் இவருக்கு குளஞ்சியப்பர்னு பேர் வந்துட்டு காலப்போக்கில் அதுவே மருவி கொளஞ்சியப்பர்னு ஆயிட்டுங்க.
ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருந்தாலும் மனக்குறை இருந்தாலும் நம்ம அடுத்தவங்க கிட்ட சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொல்லி பாருங்கங்க. கடவுள் நிச்சயம் அதுக்கு ஒரு நல்வழியை நமக்கு காட்டுவார். நமக்கு எதிரிகளே இல்லாமல் பண்ணுவார். எதிரிகளே இல்லாமல் பண்ணுவார்னா என்ன, எதிரிகள் அழிப்பாரா? அப்படி கிடையாது. அவங்க நமக்கு எதிரான எண்ணங்கள், நம்ம கெட்டது செய்யணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணத்தை மாற்றுவார். அவங்களோட எண்ணத்தை அழித்து அவங்கள நல்வழிப்படுத்துவாருங்க. நம்ம கடவுள்கிட்ட வேறு என்ன வேண்டிக்க போகிறோம்? நம்ம நல்லா இருக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்ல ஐஸ்வர்யத்தோட நோய் நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக வாழணும். இதுதான் நம்ம வேண்ட போகிறோம். நம்மளும் நம்ம சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கணுங்க. நமக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அதை யார்கிட்ட சொல்கிறது நம்ம நினச்சாலும் அதை கடவுள்கிட்ட போய் சொல்லுங்கள். கடவுள் நிச்சயம் அதை தீர்த்து வைப்பார். நம்ம இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பாருங்க. இது நான் வந்து என்னோட அனுபவத்தால் கண்ட உண்மை. விருதாச்சலம் போனீங்கன்னா நிச்சயம் விருதகிரீஸ்வரரை பார்த்துட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். அந்த கோயில்கள்லாம் காண கிடைக்காத கோயிலுங்க. எவ்வளோ வருஷ பழமையானது. அந்த சைடே போவோம், அந்த சைடே வருவோம், ஆனால் கோயிலுக்குள்ளே ஒரு காலடி எடுத்து வைக்க மாட்டோம். கடவுள் நினச்சா மட்டும்தாங்க கோயிலுக்குள்ளே கூட நம்மளால் கால் எடுத்து வைக்க முடியும். கடவுள் நினைக்காட்டி நம்ம கோயில் வாசல் வரைக்கும் கூட போவோம், ஆனால் சாமியை பார்க்கவே முடியாது. எந்த கோயிலுக்கு போனாலும் கோபுரத்தை பார்த்து கையெடுத்து கும்பிடுங்கங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கடவுள் மேலே தீராத பக்தி வச்சுக்கோங்க. பக்தி ஒன்றால் மட்டும்தான் கடவுளை அடைய முடியும். நம்மளோட எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அவ்வளோதாங்க. எண்ணம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்மளோட கடவுளுக்கு நம்மளோட வாழ்க்கையை மாற்ற ஒரு நிமிஷம் போதும். அதனால் நம்பிக்கையோடு செயல்படுவோம். நிச்சயம் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னை நம்புங்க, கடவுள் நிச்சயம் எல்லாரோடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.